பிரபல ஆங்கில ஊடகத்துக்கு பேட்டியளித்த பிரதமர் மோடி, சில அரசியல் கட்சிகள் பெண்களுக்கு இலவச பேருந்து பயண திட்டத்தை வழங்குகின்றன. இதனால் மெட்ரோ ரயில்களில் பயணிகளின் எண்ணிக்கை சரிந்து விடுகிறது. அதோடு இலவச பேருந்து பயண திட்டத்தால் போக்குவரத்து அதிகரித்து சுற்றுச்சூழலுக்கும் பாதிப்பு ஏற்படுகிறது என தெரிவித்திருந்தார். இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகிய நிலையில் தமிழக அமைச்சர் P T R Palanivel Thiagarajan பத்து ஆண்டுகள் பேட்டி கொடுக்காத பிரதமர் இப்போது மட்டும் பத்திரிகையாளர்களை சந்திப்பது ஏன் என்று கேள்வி எழுப்பியதுடன் சில கேள்விகளை எழுப்பி பதிலடியும் கொடுத்தார். இந்த நிலையில் அமைச்சருக்கு பதிலடி கொடுத்த பாஜக மாநில தலைவர் Annamalai சில கேள்விகளை எழுப்பியுள்ளார். அவர் விடுத்துள்ள எக்ஸ் தள பதிவில், திமுக அரசின் நலத்திட்டங்கள் மற்றும் சலுகைகளை விலை கொடுத்து பெற்றாக வேண்டியுள்ளது. உலகில் எந்த மூலையிலும் இதுபோன்று நடந்ததில்லை. பயனாளிகளை ஒவ்வொரு அமைச்சரும் ஓசி என இழிவுபடுத்துவது தமிழகத்தில் திமுக ஆட்சியில்தான். அரசின் சேமிப்பில் இருந்து மக்களுக்கான நலத்திட்டங்கள் செயல்படுத்தப்படுவது என்பது சிறந்த நகைச்சுவையாகும். பால், மின்சார கட்டணம் போன்ற இதர அத்தியாவசிய பொருட்களின் விலை தாறுமாறாக உயர்ந்துள்ளது. ஒரு நபரின் வலது பாக்கெட்டில் திருடி இடது பாக்கெட்டுக்கு நலத்திட்டம் என்ற பெயரில் கொடுப்பதில் திமுகவுக்கு கைவந்த கலை. திமுக ஆட்சிக்கு வந்ததிலிருந்து சுமார் ஆறாயிரம் பேருந்துகளின் சேவைகள் நிறுத்தப்பட்டு விட்டது. இது பயணிகளுக்கு சிரமத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த மூன்று ஆண்டுகளாக மின்சார பேருந்துகள் கொள்முதல் செய்யும் திட்டம் அறிவிப்பாகவே உள்ளது. திமுக அரசின் மாபெரும் ஊழலை அம்பலப்படுத்தியதற்காக நிதி இலாக்காவை இழந்த அமைச்சர் தனக்கு சம்பந்தமே இல்லாத துறை குறித்து பேசி வருகிறார். அப்படியெனில் அரசு பள்ளிகளுக்கான ஸ்மார்ட் வகுப்பறைகளுக்கான உபகரணங்கள் வாங்குவதற்கான டெண்டரை கேரள அரசுக்கு சொந்தமான தொழில்நுட்ப நிறுவனத்திற்கு வழங்கியது ஏன்? நமது மத்திய அரசின் சமக்ரா சிக்ஷகா திட்டத்தின் ஒரு பகுதியை கொண்ட இந்த ஆயிரம் கோடி டெண்டரில் தமிழக அரசு நிறுவனமாக எல்காட்டுக்கு வாய்ப்பளிக்கப்படாதது ஏன் என்று தமிழக தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் விளக்கமளிப்பாரா என கேள்வி எழுப்பியுள்ளார்.
இதுபோன்ற செய்திகளை மேலும் தெரிந்து கொள்ள எங்களது யூடியூப், Facebook மற்றும் Twitter ஆப்களை Subscribe செய்யவும்.